அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா தாபா ஸ்டைல் சிக்கன் மசாலா அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ரெண்டு காஞ்ச மிளகா, ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாமே. ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு குக் பண்ணிக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆயிடுச்சு. நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். போன் உள்ள சிக்கனாக தான் நான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெசிபிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆயிலில் சிக்கன் நல்லா குக் ஆகையில் இன்னும் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டு தக்காளியை நான் க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயிலில் நல்லா கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சிக்கனோட அந்த மசாலா நல்லா கோட்டிங் ஆயிடுச்சு. இதில் அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன் நல்லா குக் ஆகணும். பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் வந்து இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, மல்லித்தழை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தாபா ஸ்டைல் சிக்கன் மசாலா சூப்பராக தயாராகிடுச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி, குயிக்காக தயார் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாம். தோசை, சப்பாத்தி, ரைஸ்க்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.